மன்னவர்களுடைய தவறுகளை சரியா தவறா அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் அந்த காலத்தில் புலவர்களுக்கு இருந்தது. அத்தகைய புலமை பெற்ற புலவர் தான் ஔவை. இப்போல்லாம் நம்ம சின்ன சின்ன விஷயம்லாம் செஞ்சுட்டு நான் இதை பண்ணிட்டேன், நான் இந்த டிகிரி பாஸ் பண்ணிட்டேன், இங்கே வீடு வாங்கிட்டேன், இந்த கார் வாங்கிட்டேன், இத்தனை நகை சேர்த்துருக்கேன், இத்தனை மாளிகையில் வீடு கட்டி இப்படியெல்லாம் பெருமை பீத்திக்கிட்டு இருக்கிற நமக்கு ஔவை சொன்ன ஒரு விஷயம், டேய் இதெல்லாம் பார்த்து நான் பெரிய ஆளுன்னு நினைக்காத, நாலு பேரை சொல்கிறேன். ஒரு வான்குருவி, ஒரு சிலந்தி, ஒரு தேனி, அதுபோல் ஒரு கரையான். இது போல் இந்த நாலு பேரை, கரையான் கொஞ்சம் மணிய துளியில் ஒரு பெரிய வீடியை கரைச்சுண்டா, தேனி உணவை சேகரிக்கலான்ற ஒரு திட்டத்தை சொன்னதே தேனிடா, சிலந்தி உட்கார்ந்த இடத்துல சாப்பிடுண்டா, வான்குருவி பாத்தியா வானத்தில் அந்தரங்கத்தில் தொங்கிக்கிட்டே முட்டையை அடகாத்துக்கிட்டு இருக்கே, அது மட்டுமே போயிட்டு வரக்குள்ள ஒரு நல்ல நல்ல விஷயம்லாம் இவங்கெல்லாம் பண்ணியிருக்கான், அதுக்கு முன்னாடினா நீ எவ்வளோ பெரிய ஆள்றா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வியை ஔவை கேட்டு போயிருக்காங்க. சிறுக கட்டி பெருக வாழணும் அப்படிங்கிறது தான் தமிழரோட மரபு. இப்போ இந்த காலத்துலலாம் நம்மளுடைய ஹால் பார்த்தீங்கன்னா கல்யாண சத்திரம் மாதிரி இருக்குது, பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஹால் மாதிரி இருக்குது, பாத்ரூம் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் மாதிரி இருக்குது, கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல் கணக்காக இருக்குது. இதில் ஒரு வீடு பத்தாமல் நாலு வீடு அஞ்சு வீடு, சிறுக கட்டி பெருக வா.